அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நான்காம் வகுப்பு சமூக அறிவியல் பயிற்சி நூல் பருவம் 3ல் இயல் 3 மதராஸ் மாகாணத்தின் வரலாறுன்னு பாடம், அந்த பயிற்சி நூல், அந்த பாடத்திற்கான பயிற்சி நூல் விடைகள் பார்க்க போகிறோம். சரிங்களா? அந்த மதராஸ் மாகாணம்ங்கிற பாடத்திற்கான பயிற்சி நூல் விடைகளை இப்போ பார்க்க போகிறோம். படிப்பேன் எழுதுவேன்ல பாடநூல் 115ல் சுதந்திரத்திற்கு பிறகு என்ற தலைப்பின் கீழ் பத்திகளை படித்து பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்க. இந்தியா சுதந்திரம் பெற்ற ஆண்டு 1947. மதராஸ் மாகாணம் எத்தனை மண்டலங்களாக பிரிக்கப்பட்டிருந்தன? 4. மதராஸ் மாநிலம் தமிழ்நாடு என்று அதிகாரப்பூர்வமாக பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு வந்து 1969. மதராஸ் மாநிலம் எத்தனை மாவட்டங்களை உள்ளடக்கியிருந்தன? 13 மாவட்டங்களை. மதராஸ் மாநிலம் சுதந்திரத்திற்கு முன்பு எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா மதராஸ் மாகாணம் என்று அழைக்கப்பட்டது. அடுத்து மதராஸ் மாகாணத்தின் பகுதிகளாக இருந்த மாநிலங்களின் பெயர்கள் எது எதுனா தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, ஒடிசா. இது எல்லாமே ஆந்திரா, ஒடிசா, தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, இது எல்லாமே மதராஸ் மாகாணம் அப்படிங்கிற அந்த மாநிலத்துக்குள்ளே இருந்தது, மாகாணத்துக்குள்ளே இருந்துச்சு. அடுத்து மதராஸ் மாகாணத்தின் மாவட்டங்களை இணைக்கும் தற்போதைய பெயர்கள். அந்த காலத்தில் என்ன பேர் இருந்துச்சு, இப்போ என்ன பேர் இருக்குது? மதுரா அப்படின்னு இருந்துச்சு, அது வந்து மதுரை. திரிசினோபோலி அப்படின்னு இருந்துச்சு, அது திருச்சிராப்பள்ளி. திண்ணேவேலின்னு இருந்துச்சு, அது திருநெல்வேலி. செங்கல்பட் அப்படின்னு இருந்துச்சு, அது வந்து செங்கல்பட்டு. மதராஸ் அப்படிங்கிறது வந்து சென்னை. அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள ஆண்டுகளில் நடந்த நிகழ்வுகளை எடுத்து எழுதுக. 1801 மதராஸ் மாகாணம் உருவாதல், 1947 இந்தியா சுதந்திரம் பெறுதல், 1969 தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் பெறுதல். அடுத்த படிப்பேன் எழுதுவேன்ல பாடநூல் 118 நீலகிரி என்ற தலைப்பில் உள்ள பத்திகளை படித்து எழுதுறது. நான் தென்னிந்தியாவின் மலைவாழிடங்களின் புகழ் பெற்றவள், மலைகளின் ராணி நான் யார்னா உதகமண்டலம். ஊட்டியின் அழகான மலைவாழிடத்தை கண்டுபிடித்தவர் வந்து உருவாக்கியவர் John Sullivan. Nilgiri மலையில் உள்ள மிக உயர்ந்த சிகரம் தொட்டபெட்டா. தென்னிந்தியாவின் உயரமான சிகரங்களில் நான்காவது இடத்துல இருக்கிறது தொட்டபெட்டா வந்து நான்காவது இடத்துல இருக்குது. மதராஸ் மாகாணத்தின் கோடைகால தலைநகரம் வந்து ஊட்டியாக இருந்துச்சு. அடுத்து பாருங்கள், ஊட்டி, தொட்டபெட்டா இது ரெண்டு எந்த மாவட்டத்தில் இருக்குது? நீலகிரி. கல்லணை பிரகதீஸ்வரர் கோயில் எங்கே இருக்குது? தஞ்சாவூர். மெரினா கடற்கரை புனித ஜார்ஜ் கோட்டை எங்கே இருக்குன்னா சென்னை. திருமலை நாயக்கர் அரண்மனையும் மீனாட்சி அம்மன் கோயில் எங்கே இருக்குது? மதுரை. அடுத்து வந்து சிறப்பு பெயர்கள் குறிக்கும் இடங்களில் பெயர்களை அட்டவணைப்படுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், கீழே வந்து கேள்விகள் கொடுத்துருக்காங்க. இங்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க உங்கள் புக்கில். மேலே வந்து அதற்கு உண்டான விடைகள். ஒன்று வந்து மலைகளின் ராணி வந்து உதகமண்டலம். 2 தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் வந்து தஞ்சாவூர். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் 3 வந்து கோயம்புத்தூர். தென்னிந்தியாவின் நான்காவது உயரமான சிகரம் தொட்டபெட்டா. தென்னிந்தியாவின் ஸ்பா என்று அழைக்கப்படுவது குற்றாலம்.
அடுத்ததாக வந்து பாடம் 122இல் சுற்றுலாத்தலங்கள். சென்னை வந்து மெரினா கடற்கரை, வேலூர் வந்து வேலூர் கோட்டை, நீலகிரி வந்து தாவரவியல் பூங்கா. அடுத்தா பார்த்தீங்கன்னா மதராஸ் மாகாணத்தில் இடம்பெறாத இன்றைய மாநிலம், அதாவது நானே செய்வேன்ல குஜராத் வந்து மதராஸ் மாகாணத்தில் வராது. வேலூர் கோட்டைனா திருச்சி வந்து மலைக்கோட்டை. வைனு பாப்பு ஆய்வகம் என்பது ஒரு வானியல் ஆய்வுக்கூடம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள தொழில்நகரம் வந்து ஒசூர். ஈரோடு மாவட்டத்தில் புகழ்பெற்றது வந்து ஆடை தயாரிப்பு, அதாவது ரெடிமேடு. யாழரசி தன் பேருந்து பயணத்தின் போது 83 மீட்டர் உயரமுள்ள ஒரு பாறையின் மீது கோவிலையும் கோட்டையும் கண்டாள் எனில் அவள் பார்த்த ஊர் எதுனா திருச்சிராப்பள்ளி. 7 தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் எனப்படுவது தஞ்சாவூர். கங்கை கொண்ட சோழபுரத்தை நாம் பார்க்கணும்னா எங்கே போகணும்னா அரியலூர் போகணும். ஏலக்காய் நகரம்ங்கிறது போடி நாயக்கனூர். அடுத்ததாக தென்னிந்தியாவின் ஸ்பா என்று அழைக்கப்படுது இப்போ தான் பார்த்தோம், குற்றால அருவி. இப்போ இந்த வீடியோவில் எல்லாம் கேள்விகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.